ஆன்லைன் பட்டா மாறுதல் வந்து நம்ம அப்ளை பண்ணலாம். அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத போன வீடியோவில் பார்த்தோம். இப்போது அந்த ஆன்லைன் பட்டா விண்ணப்பங்களை நிறையா வந்து விஏஓவோ இல்லை வந்து ஆர்ஐயோ இல்லை வந்து தாசில்தாரோ நிராகரிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறோம். ஸோ அந்த நிராகரிப்பு பற்றி ஒரு இம்பார்ட்டன்ட் தீர்ப்பு வந்திருக்கு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா, ஆன்லைன் பட்டா விண்ணப்பங்களை மனு செய்தவரிடம் விசாரிக்காமல் அவற்றை நிராகரிக்கக்கூடாது என்று உயர்நீதிமன்றம், அதாவது மதுரை உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டுள்ளது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், முதல்ல நம்ம ஆன்லைனில் பட்டா அப்ளை பண்ணலாம். வித் சப்டிவிஷன், வித்தவுட் சப்டிவிஷன் ஒரு ரெண்டு பிரிவில் அப்ளை பண்ணலாம். வித் சப்டிவிஷன் அப்படின்னா ஃபஸ்ட்டு வித்தவுட் சப்டிவிஷன்னா தெரிஞ்சுக்கங்க. வித்தவுட் சப்டிவிஷன்னா முதல்ல கூட்டு பட்டாவாக இருந்துச்சு இல்லை தனி பட்டாவாக இருந்துச்சுன்னா அப்படியே பேரை மட்டும் வாங்கிட்டா மாற்றிக்கலாம். இப்போ நீங்கள் நாம் ஒருத்தர்கிட்டருந்து வாங்குகிறோம் அப்படின்னா இப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து பட்டா மாறுதல் ஆயிரும் ஆட்டோமேட்டிக்காகவே. இதுக்கு முன்னாடி இந்த பட்டா வந்து நீங்கள் கூட்டு பட்டாவோ இல்லை தனி பட்டாவோ இருக்கிறீங்க, பேரை மட்டும் மாற்றணும் அப்படின்னா இது வந்து வித்தவுட் சப்டிவிஷன். இதே வந்து வித் சப்டிவிஷன் நினச்சிங்க அப்படின்னா பட்டா வந்து கூட்டு பட்டாவாக இருந்துச்சு அப்படின்னா எனக்கு தனி பட்டா வேணும் அப்படின்னு விண்ணப்பிக்கலாம். ஸோ தனி பட்டாவாக விண்ணப்பிக்க அப்படின்னா அது நேராக சர்வேயருக்கு தான் போகும். சர்வேயர் வந்து நிலத்தை அளந்துட்டு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து பிரித்து தனி பட்டாவை பொறுத்துருவார், தனி எஃப்எம்பி வந்துடும். ஸோ இதுக்கு ரெண்டுக்குமே ப்ராசஸ் டிஃப்ரெண்ட் தெரியும். இதை வந்து அனலைஸ் பண்ணுற யார் யார் ஆஃபீஸர்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே வித் சப்டிவிஷன் போட்டிங்க அப்படின்னா சர்வேயருக்கு போகும். சர்வேயர்லேருந்து விஏஓ, ஆர்ஐ, தாசில்தார்
தான். பட்டா சேஞ்ச் வித்தவுட் சப்டிவிஷன்னா ரொம்ப சிம்பிள். இங்கே சர்வேயரே இன்வால்வ் ஆக ஆக மாட்டார். நாம் போடுற அப்ளிகேஷன் வந்து டைரெக்டாக விஏஓக்கு போகும். விஏஓலேருந்து ஆர்ஐ, தாசில்தார், இவ்வளோ தான். ஏன்னா இங்கே வந்து நம்ம நிலத்தை அளக்கணும்னு அவசியமே கிடையாது வித்தவுட் சப்டிவிஷன் போட்டு.
ஸோ இப்படி தான் போகும். இவங்க மூணு பேரும் எப்படி வேணால் ரிஜெக்ட் பண்ணலாம், ஏதோ ஒரு காரணத்தினால ரிஜெக்ட் பண்ணலாம். ஆனால் வந்து இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா மனுதாரரை கூப்பிட்டு விளக்கத்தை கேட்காம ரிஜெக்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக வந்த உயர்நீதிமன்ற மதுரை பெஞ்ச் உயர்நீதிமன்றத்தில் தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. ஸோ மக்கள் வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம அப்ளிகேஷன் நம்மளை கேட்காம ரிஜெக்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத வந்து அதிகாரிகள் உறுதி செய்யணும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கங்க. அப்படி இது ரிஜெக்ட் பண்ணாங்க அப்படின்னா இந்த தீர்ப்பை மேற்கோளாக காட்டி இப்படி நீங்கள் ரிஜெக்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இல்லை இந்த மனுவை வந்து நீங்கள் வந்து கலெக்டரேட்டோ இல்லை வந்து முதலமைச்சரோட தனிப்பிரிவுக்கோ அனுப்பி இது மாதிரி என்னை கேட்காமல் என்னை விசாரிக்காமல் எங்கள் மனுவை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத நீங்கள் முறையிடலாம். இந்த தீர்ப்பை ரெஃபரன்ஸாக வச்சுட்டு நீங்கள் முறையிடலாம். இந்த சின்ன வீடியோ வந்து ஆன்லைனில் பட்டா விண்ணப்பிக்கிறவங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஆன்லைனில் பட்டா விண்ணப்பிக்கிறது எப்படி அப்படிங்கிறது தெரியல அப்படின்னா இதுக்கு முன்னாடியே நாங்கள் ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். வித் சப்டிவிஷன் எப்படி ஆன்லைனில் பட்டா விண்ணப்பிக்கணும், வித்தவுட் சப்டிவிஷன் எப்படி ஆன்லைனில் விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸாக போட்டிருக்கிறோம். இன்னும் நிறையா கேள்விகள் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, பதில் சொல்கிறோம். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் தகவல் கேட்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனு கீழே நம்ம தகவல் நம்மளுடைய காண்டாக்ட் நம்பர் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கு, அதில் காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் சொந்தங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.